அப்போ என்ன செய்யறாங்க? ரெவன்யூ சைட்லையும் ஆள் கிடையாது. ரெவன்யூ சைடில் ஆள் இல்லைன்னா என்ன செய்ய, அவுட் சோர்ஸ் போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சரியான சம்பளம் கொடுப்பது கிடையாது. அந்த சம்பளம் அன்னைக்கு அவுட் சோர்ஸ் வேலை பார்த்தானாக்கா அவனுக்கு இன்னும் நாலு மாதம் கழிச்சு அவர் யாராவது ஒரு ஆள் பேர் ரிட்டையர்ட் ஆறு பேரில் போட்டு அவன் கிளைம் பண்ணி வாங்குறதுக்குள்ள போதுமான ஆகி போயிடும். அந்த மாதிரி இன்னைக்கு நிர்வாகம் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து தன்னிச்சையா வந்து இப்போ இப்போ சொல்றாங்க, சார் மினிஸ்டர் வந்தார், ஏன் மினிஸ்டருக்கு தெரியாத அந்த ஆர்டர் போடும்போது மினிஸ்டர் தெரியுமா தெரியாம தெரியாம போடுறாங்களா அந்த ஆர்டரு? ஒப்பந்தம் பண்றது மினிஸ்டருக்கோ இல்ல அரசுக்கோ தெரியாம போடுறாங்களா? சேர்மன் மட்டும் அவரே போடுறாரு தன்னிச்சையா? அப்ப மினிஸ்டருக்கு தெரிய தானே செய்யும், அரசுக்கு தெரிய தானே செய்யும். ஏன் அதை அவங்க அதே மாதிரி நடைமுறைப்படுத்தல? அப்ப நடைமுறைப்படுத்தாம எப்படி தெரியும் சொல்லுங்க பாப்பா? அவங்க தெரிஞ்சுதானே போடுறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த ஒப்பந்தமே போடுறாங்க. அப்போ ஒப்பந்தம் போடும்போது ஏன் இப்போ இப்போ வந்து சொல்றாரு மினிஸ்டர் வந்து நாங்கள் வந்து இந்த எண்பத்தி ரெண்டு மட்டும் ஏன் எண்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி போட்ட ஆர்டர்லாம் யார் பண்றது? யார் போட்டது? அரசு தானே போட்டுச்சு. சேர்மன் எல்லாரும் ஐஏஎஸ்ஆ படிச்சிருந்தாலும் இன்னைக்கு அரசு தானே நடத்துது. அப்போ அரசு சொல்றது தானே சேர்மன் கேட்கிறாரு. அப்போ இந்த இந்த சேர்மன் ஏன் இந்த அரசு கேட்க மாட்டாங்களா, பேச மாட்டாங்களா? மின்சாரத்துறை சொல்றாரு, நான் எப்பவுமே தனியாருக்கு மயமாக்க மாட்டேன்னு சொல்றாரு. தனியார் மகா போய் ஆக்கிட்டியில இப்ப என்ன செய்யறது? இப்போ இவ்வளவு தே தேவையா? இவ்வளவு பேரும் வேலையை கெடுத்துட்டு இன்னைக்கு அவ்வளவு பேரும் தமிழ்நாடு முழுவதும் இந்த இன்னைக்கு போராட்டம் பண்ணணும் அவசியமா? அது யாருக்கு அசிங்க? உங்களுக்கு தானே அசிங்க அது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து பென்ஷனே இல்லைன்னு சொன்னாங்க. அடுத்த கட்டம் பென்ஷன்லாம் எப்படி கொடுக்கலாமா? இவங்களுக்கு என்ன நிர்வாகத்தில் பணமே இல்லையா, எப்படி கொடுக்குறது? ஏற்கனவே இருக்கிற காசை பூரா நிப்பாட்டிட்டாங்க. டிஏ நிப்பாட்டாங்க, சரண்டர் நிப்பாட்டிட்டாங்க, எந்த அலவன்ஸும் கிடையாது. ஆனால் வேலையை பாரு, நீ வாட்டி போயிட்டு. ஆனால் எட்டு மணி காலையிலேருந்து காலையில் வராள் ஒன்பது போகிறோமோ பத்து மணி போகிறோமோ வேண்டத்தில் இருக்கிற ஆள் பூரா எப்படி பாடுறான்னு தெரியாது. பிரேக் டவுன் போய்கிட்டு இருக்கு. மழை காலத்தில் யார் பார்க்கறது? என்ன இப்போ என்ன மேலே சேர்மன் சொன்னோன்னா இங்கே இருக்கிற சி சொல்லிடுறாங்க, சி சொன்னோன்னு எஸ்சி சொல்லிடுறாங்க, எஸ்சி சொன்னா இக்கு சொல்லிடுறாங்க. இதே கீழே இருக்கக்கூடிய ஏஐ என்ன செய்றாங்க? எப்போ அந்த வேலையை பண்ணா ஏஐ என்ன செய்வாரு? இருக்கக்கூடிய போர்மனை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்போ இருக்கக்கூடிய இப்போ சொல்றாங்க எண்பத்தி ரெண்டு ஒரு ஆளுக்கு நாலு நானூறுரூவா நானூற்றி இருபது ரூபான்னு சொல்றாங்க ஒப்பந்த ஊழியருக்கு கான்ட்ராக்ட் லெவல் விட்டா. ஏன் அந்த ஒப்பந்த ஊழியர் வேலை பார்க்குறாங்கல்ல, அவனுக்கு இந்த பன்னெண்டாயிரத்தை சம்பளத்தை கூட கன்சல்ட் பெயின் போட்டு பன்னெண்டாயிரம் ரூபா நீ வந்து கொடுக்குற, நீ சொல்ற கணக்கு போறாரு பன்னெண்டாயிரம் சில்லறை வருதுல்ல, அந்த ஒப்பந்த ஊழியர் கூட அவன் பார்ப்பான்ல வேலை. நீ இனிமேல் அவனுக்கு பயிற்சி கொடுத்து அவனுக்கு வேலை வாங்கணும். அந்த ஒப்பந்த ஊழியர் கான்ட்ராக்ட் எடுத்து அவனை கூட்டியாந்து வச்சு நீ வேலை வாங்க ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு பின்னாடி தான் அவன் பீஸாக்கள் பார்க்கணும். இல்லை ஒரு நாளைக்கு த்ரீ பேஸ் மீட்டர் ரெண்டு மீட்டர், சிங்கிள் பேஸ் மீட்டர் மூணு, நீ சர்வீஸ் மூணு கொடுக்கணும். ஏன் அதை ஏன் கொடுக்க சொல்ற? இவனை கூட அவன் வருஷத்தோட வேலை பார்த்துட்டு இருக்கான் இல்லையா, கூட அவனுக்கு பன்னெண்டாயிரம் சில்லறையை கூட அவன் கன்சல்ட் பேர்ல வேலை பார்த்துட்டு போட்டேன். இப்போ வாரியத்தில் இப்போ முன்னாடியெல்லாம் இவங்க கவர்மெண்ட்ல ஆள் இல்லாத போது அன்னைக்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ண போகும்போது கன்சல்ட் போய் நாலாயிரம் ரூபான்னு சொல்லி போட்டு இன்னைக்கு எல்லாம் ரெகுலேட் பண்ணிட்டாங்கல்ல. அது ஒரு ஆட்சி வரும் மாற்றம் வரும்போது அந்த மாதிரி அவங்க பண்ணிட்டு போறாங்க. அதை ஏன் செய்ய நினைக்கல? ஏன் இந்த மின்சார அமைச்சர் மின்சாரத்துறைக்கு அமைச்சர் தெரியாதா? எல்லாத்தையும் பண்ணி பண்ணி தரேன்னு சொல்றாங்கல்ல, ஏன் பண்ணல? அப்ப இதெல்லாம் வந்து அரசுக்கு தெரிஞ்சுதான் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா சில பேர் என்ன செய்றாங்க, அதுக்கு முன்னாடி இப்ப நீங்க சொல்ற மாதிரி என் காலத்துல வந்து நின்னா தொழிற்சங்கமே ஒற்றுமை இல்லை. இப்ப பாபு சொன்ன மாதிரி சிஓடி ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்க, ஒப்பந்த ஊழியர்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
அதுக்கடுத்து நாங்க என்ன செய்வோம், ஐக்கிய சங்கம் வந்து ஐடிஐ படித்தவர்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு நாங்க ஐடி நல சங்கம்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோம்சா நாங்க ரூலிங் ரூலிங் பார்ட்டி இல்லை எதிர்கட்சி பார்ட்டின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்றைக்கு தான் இந்த தவணையில தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் அனைத்து சங்கங்களும் சேர்ந்து ஒற்றுமையாக பதினெட்டு சங்கங்களும் ஒற்றுமையாக சேர்ந்து காரிய போராட்டம் பண்ண காரணமாக தான் இன்னைக்கு நம்மளை சேர்மன் கூப்பிட்டு பேசுற அளவுக்கோ இல்ல மின்சாரத்துறை அமைச்சர் கூப்பிட்டு பேசுற அளவுக்கோ இன்னைக்கு நம்ம இருக்கோம். ஏன்னு கேட்டா நம்மகிட்ட ஒற்றுமை இருக்கு. இன்னைக்கு யார்கிட்ட வேணாலும் நம்ம பேசக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம இருக்கோம். அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து இன்னைக்கு எல்லாருமே உணர்ந்துட்டான், நம்ம ஒற்றுமையா இருந்தா தான் ஒரு காரியத்தை நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த இது இல்லைன்னு சொல்லும்போது நம்ம பண்ண முடியாது. இன்னைக்கு நம்ம கூப்பிட்டு இன்னைக்கு காத்திருப்பு போராட்டம் பண்ணதுனால இன்னைக்கு தமிழ்நாடு அன்னைக்கு பண்ணதுனாலதான் இன்னைக்கு வந்து சேர்மன் வந்துட்டாரு, மினிஸ்டர் வந்துட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, எண்பத்தி ரெண்டு மட்டும் பண்ணுவான். எண்பத்தி ரெண்டு பண்ணா பாய் யாரு பண்றது, அது யார் பண்றது, எல்லாத்தையும் பண்ணுனா தான் பண்ணணும்னு சொல்லி தான் இன்னைக்கு தலைமையில இன்னைக்கு முடிவு பண்ணிருக்காங்க. தலைமையில ஏற்கனவே என்ன பண்ணாங்க, நாங்க மட்டும் தலைமையில நாங்க மட்டும் போய் போராட்டம் பண்றோம், நீங்க ஆங்காங்க அங்க இருங்க, நாங்க எங்களுடைய தகவல் வந்து பின்னாடி பண்ண. அப்புறம் நேற்று ஒரு முடிவு வந்துருச்சு, இல்ல இல்ல நீங்க எல்லாருமே ஒன்பது மணிக்கு அசம்பிள் ஆயிருங்க, அந்தந்த சர்க்கிள்ல எஸ்சி ஆஃபீஸுக்கு முன்னாடி அசம்பிள் ஆயிருங்க. அதனாலதான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு ராம்நாத் டிவிஷன்லயாவது ராம்நாத் சர்க்கிள்ல இன்னைக்கு அனைத்து தொழிலாளர்களும் இன்னைக்கு இன்னைக்கு ஆனந்தி செல்ற தொழிலாளர்கள் இருக்காங்க, ஒப்பந்த ஊழியர்கள் இருக்காங்க, எல்லாருமே இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அதனால வந்து இந்த போராட்டம் என்பது இது மட்டும் இல்ல, இன்னும் வரக்கூடிய காலங்களையும் நம்ம முழுமையாக ஒற்றோடு ஒற்றுமையாக இருந்து எந்த காரியமாக அந்த ஒத்துழைமையோ ஒத்துழையோடு இருந்து போராட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு பைசா வாய்ப்பு.
அடுத்தபடியாக doctor employee doctor Ambedkar employees union சார்பில் நாகராஜ்.